என்னப்பா எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரைட்டு, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. புரியல, இருங்க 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 பேசிடுறோம். இப்போ என்னன்னா, இந்த படம் ஏன் இட்லி கடைன்னு பேர் வச்சாங்கன்னு நிறைய பேர் என்னை கேட்டே இருக்காங்க. நான் மெட்ராஸுக்கு சினிமாவுக்கு போன வருஷம் பிறந்தவர் தான் Dhanush. நான் மெட்ராஸுக்கு போய் அசிஸ்டண்டா சேர்ந்துட்டேன். அந்த வருஷம் தான் அவர் பிறந்தார். அவருக்கு இந்த மதுரையை பற்றி அவருடைய வாழ்ந்த வாழ்க்கை எல்லாம் சென்னையிலேயே வாழ்ந்து சென்னையிலே வளர்ந்த பையன். எப்போவாவது லீவுக்கு வந்துட்டு போகிற ஒருத்தர். ஏன் டைரக்டாக Dhanush வரேன்னா அப்போ தான் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருப்பீங்க, அதனால தான். முதல்ல வந்து பாரதி ராஜா இளையராஜா எல்லாம் வந்து தேனி பக்கத்துல இருந்து சென்னைக்கு போனப்ப ஒரு பாட்டு வரி வரும். தேவாரம் ரோட்டு வழி தேனிச்சந்த போற வண்டி போடி வழி போனோம்னா ரோடு ரொம்ப மோசமப்பா, பத்திரமா கொண்டு போனா நான் பருத்தி கொட்டை வாங்கி தரேன். போடிங் தேவாரம்ங்கிறது ஒரு ஊர் பேர், போடிங்கிறது ஊர் பேர், உங்களுக்கு தெரியும். அந்த ரோடெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கும். அந்த ஊரோட அருமையை பெருமையை அங்கிருந்து வந்தவங்க சினிமாவில் பெரிய ஆளாகும்போது சொன்னாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிற சங்கராபுரத்துல இருந்து ஒரு இளைஞர், அவங்க அப்பா போய் அங்கே அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி டைரக்டர் ஆனதுக்கப்புறம் இப்போ அவர் ஹீரோ ஆகி வந்துட்டார். இதில் முக்கியமான விஷயம் இந்த இட்லி கடையில் சொல்ல போகிறது என்னன்னா, Dhanushங்கிற நடிகர் ஆரம்பத்தில் அறிமுகமாகுது எல்லா படத்துலையும் அப்பங்களை திட்டாத திட்டே கிடையாது, மொத்தத்தையும் திட்டி தீர்த்துருவார். அப்பன் தான் எதிரியாவே இருப்பான், அப்படித்தானா? அது இப்ப என்ன ஆயிடுச்சு, பரிணாம வளர்ச்சியில வர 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 கரெக்டா வந்து ஒரு ஃபேமிலி எமோஷன்னா என்ன, ஒரு அப்பனோட கேரக்டர் என்ன, ஒரு அப்பனுடைய கேரக்டரு அந்த எமோஷனை நம்மளை எவ்வளவு தூரம் நம்ம உள்வாங்குறோம். ஒரு ஃபேமிலிக்குள்ளரையே நம்ம எமோஷனலாக கனெக்ட் ஆகாத போது நம்ம எங்க சொசைட்டியை பற்றியோ ஒரு நாட்டை பற்றியோ கவலைப்பட போகிறோம். முதல்ல குடும்பத்தில் அப்பா அம்மா, அதுதான் இந்த உணர்வுகளை ஒழுங்காக கனெக்ட் ஆகணுங்கிறதுக்காகத்தான் அதை வாழும்போதே இருக்கணும். அப்பா அம்மா உயிரோடு இருக்கும்போதே அந்த கடமையை நம்ம செய்யணுங்கிறதான் அடிப்படையாக வச்சு தான் ஒரு இட்லி கடை. இந்த இட்லி கடைக்கு நல்ல வேளை நான் சென்னையில் உலர தெரிஞ்சு எப்படி அவர் இட்லி கடைன்னு பேர் வந்துச்சுன்னா, அவங்க தாத்தா வீட்டுக்கு போகும்போது பூ பறிக்கிறது. இப்போ நம்ம மதுரை மல்லியை பற்றி பேசுறோம், திருச்சுழி அருப்புக்கோட்டை மல்லாங்கனர் பக்கத்தில் தான் நமக்கு மல்லிகைப்பூ பூத்து மதுரை மல்லின்னு பேர் வந்துருக்கு. அங்கே மதுரை மல்லியை எடுத்து கொண்டு போய் கொடுத்தா காசு கிடைக்கும் இல்லையா? அது மாதிரி அவர் அவங்க தாத்தா வீட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு இட்லி கடை, அந்த இட்லி கடையில் ரெண்டு இட்லி வாங்கி சாப்பிட்றது அவருடைய பெரிய கனவு. இப்பவே அவர் ரொம்ப குண்டா இருக்கார், அப்போ எவ்வளோ ஒல்லியா இருந்திருப்பாருன்னு பார்த்துக்கோங்க. அப்போ போய் பூ பறிச்சு அதில் பாட்டி வீட்டில் காசு கேட்கக்கூடாது, அதுலேயும் ஒரு சுயமரியாதை. இதெல்லாம் ரொம்ப மோட்டிவேட்டடான விஷயத்துக்காக சொல்ல வரேன். அந்த வயசுலயே போய் பாட்டி வீட்டில் ஒரு 10 பைசா அரைனா 3/4 ரூபா கேட்டால் கொடுப்பாங்கல்ல, தென்னம் கேட்டால். ஆனால் நம்மளே உழைச்சி நம்மளே வாங்கணும்னு பூ போட்டு அந்த காசுல போய் 4 இட்லி வாங்கி சாப்பிட்டு அதுக்கு ராத்திரிலாம் கனவு காண்றது, 4 மணிக்கு எந்திரிச்சு அங்கே போய் சாப்பிடணும் இட்லின்னு. அப்படி ஒரு இட்லி கடையை தான் இப்படி பண்ணால் எப்படி இருக்குன்னு பேசி அதனால வந்த இட்லி கடை. இந்த இட்லி கடை எப்படி அப்பனுக்கும் மகனுக்கும் இருக்கிற ஒரு பாச பிணைப்பு.
உயிரோடு இருக்கும்போது அப்பனை பற்றி புரியலையே, உயிரோடு இருந்தப்போ நம்ம அப்பாவை பார்த்துருக்கலாமே. அதை தான் இந்த படத்தின் மூலமா உங்களுக்கு சொல்ற செய்தி. ஒரு காலத்தில் அப்பாவை திட்டியே படம் எடுத்தவர் இப்போ அப்பாவோட அருமையை பார்க்கிறாரு. இந்த தலைமுறை இருக்கிற உங்களுக்கு அது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் கருதுறேன். நிச்சயமா இந்த படத்தை நடிச்சேன்ற முறையில் எனக்கு ஊதியம் கொடுத்த ஒரு கம்பெனிக்கு வருமானம் வரும்னு நான் பேசுறேன். அதே சமயத்தில் குடும்ப உறவுகளை பற்றி பேசணும். எப்பவுமே தான் இருக்கிற மேடையை முழுசா ஆக்கிரமிக்கிற அன்புக்கும் பண்புக்கும் உரிய திரு பார்த்திபன் சார். கிட்டத்தட்ட பார்த்திபன் சாரோட பிளாஷ்பேக் பேச ஆரம்பிச்சோம்னா மதுரை மெட்ராஸில் ராம் தேட்டர்னு ஒரு தேட்டர் இருக்கு. அங்கே நான் 12C பஸ்ஸுக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சார் ஒரு அப்போ தாவணி கனவுல 2-3 சீன் நடிச்சிருந்தார். சார் பேர் மூர்த்தி. என்ன மூர்த்தி சார், என்ன இளவரசு வாங்க. ரெண்டு பேர்ட்டுமே பஸ்ஸு காசு இருக்காது, சாப்பிட்றதுக்கெல்லாம் காசு இருக்காது. அங்கே வடபழனிலிருந்து டி நகர் வரைக்கும் சினிமா பற்றி பேசிக்கிட்டே நடந்து போவோம். அந்த மாதிரி பல நினைவுகள் பாக்கியராசரோட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது இப்போ எல்லாரையும் வந்து ஒரு அடையாளம் கொடுத்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது நீங்கள் தான். இந்த படத்தையும் நீங்கள் குடும்பத்தோடு வந்து தேட்டரில் பார்க்கணும். அன்புக்குரிய தம்பி அருண் விஜய், உங்கள் அப்பா என்னோட மோஸ்ட் ஃபேவரட் ஹீரோ தம்பி. அப்போ ரஜினி சார் வந்ததுக்கப்புறம் நான் ரஜினி சார் தவிர்த்து விஜயகுமார் சார் விட்டுட்டேன். வந்து நீங்கள் இந்த படத்தில் வந்து நம்ம ஃபைட் சீன் போது பண்ணும்போதெல்லாம் நான் உங்களை ரொம்ப ரீட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக எனக்கு வந்து என்னோட பர்சனல் ஈகோ எதுவுமே இருக்காது. என்னுடைய கேரக்டர் என்ன அதுக்குள்ளே போயிடுவேன். பட் ஒரு ஹீரோவாக இருந்துட்டு இதுக்குள்ளே உள்ள வர்றது ரொம்ப சிரமம். நீங்கள் அதை வந்து அழகாக அடாப்ட் பண்ணிக்கிட்டு அருமையாக உள்ளார போனீங்க. வெரி குட் தம்பி. காவியா, போன தடவை உங்களை பேசாம விட்டு ஒரு குற்றம் உணர்ச்சி பாருங்க. Cameraman, art director Riyaz sir, assistant directors Pandi, Meena, managers எல்லாம் யாரும் இங்கே வரல. அவங்க எல்லாத்துக்கும் என்னோட ராஜா, ராஜா வணக்கம் ராஜா, ராஜா வா ராஜா கொஞ்சம் வா கொடுத்து ரொம்ப ருசியா வச்சுக்கிட்டு நான் சொல்லிட்டேன், ராஜா உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ராஜா, தயவு செஞ்சு ஓரின சேர்க்கையா இருந்தாலும் பரவாயில்ல, நீ ரொம்ப நல்லா சமைக்கிறேன். இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா எனக்கு தெரியும். மூலமா வந்து திரும்பி பார்த்தா அவர் என்ன யோசிக்கிறாரு, லுக்கு விட்டா என்ன செய்யறாரு, எப்படி கோபமா இருக்காரு, அதை மாதிரி இருக்கிறது பெரிய விஷயம். இதே மாதிரி என் வாழ்க்கையில நல்லபடியா இருக்கணும். வாழ்த்துக்கள். அவங்களோட அறிமுகப்படுத்தல எனக்கு ஒரு திருப்தி. ஓகே. இன்னொருத்தர் இருக்காரு, அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, சுப்பிரமணிய சிவா சார். அவர் உண்மை சொல்றாரா பொய் சொல்றாருன்னு அவருக்கும் தெரியாது, கேட்கறவங்களுக்கும் தெரியாது. ஆனா தம்பி மாதிரி ஒருத்தர் இருந்ததுனாலதான் Dhanushக்கு வந்து நீங்க ஒரு பெரிய மாரல் சப்போர்ட்டுப்பா. அதை வந்து நான் ரொம்ப நிறைய அப்சர்வ் பண்ணி ஒரு டெக்னீஷியனா இருந்ததுனால 5 நிமிஷத்துல அந்த அவர் ஏதோ ஒரு பொருள் கேட்டோம் வச்சுங்களேன், இந்த ஆண்டிவே ஆண்டிவேன்னா அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கேட்கக்கூடாது. நீங்க ஆண்டிவேனா ஆண்டிவே, அது Dhanushக்கு டைரக்டரா தெரியும். இந்த ஒரு கோட்பாடு வந்து இந்த படத்துல வந்து ஒவ்வொருத்தர் அவங்கவுங்க பொறுப்பை இன்வால்மெண்டா செய்யறதுக்கு முக்கியமான காரணம் Dhanushோட இன்வால்மெண்ட். அதை உங்களுக்கெல்லாம் சொல்றது ஒரு ஹீரோவை சம்பிரதாயமா பாராட்டணுன்றதுக்காக அல்ல. நீங்க வளர்ற தலைமுறை எந்த தொழில் பண்றீங்களோ, நீங்க என்ன வேணாலும் இருக்கலாம், அதுல உங்களை முழுசா ஈடுபடுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து வெற்றியாளர்களா இருப்பீங்கிறதான் இந்த படத்தின் மூலமாகவும் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ மூலமாகவும் நல்ல சொல்ல செய்தி. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.